உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்கள். உங்கள் ஆசிரியர் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஆசிரியர் யூடியூப் சேனல் உங்களோடு பேசப் போகின்ற விஷயம் என்னவென்றால், காவேரி வைகை குண்டார் இணைப்பு திட்டம். ஏன் இதனை நாம் பேசுகிறோம் என்றால், கடந்த சில மாதங்களாக தமிழ்நாடு அரசு கர்நாடக அரசை தண்ணீர் வேண்டி பல விதமான பிரஷர், பல விதமான அழுத்தங்களை எல்லாம் கொடுத்தது. ஆனால் கர்நாடக அரசு செவிசாய்க்கிறது, தண்ணீரை திறந்து விடவில்லை. ஆனால் அங்கே பெரிய அளவிலே மழை பெய்த போது கர்நாடகாவிலே அவர்களால் அந்த தண்ணீரை அங்கே தேக்கி வைக்க முடியாத சூழ்நிலையில் மீதி இருக்கிற தண்ணீரை அவர்கள் திறந்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்படி மீதி இருந்த தண்ணீரை அவர்கள் திறந்து விட்ட போது பெருவெள்ளமாக அது மேட்டூருக்கு வந்து அந்த மேட்டூரினுடைய கொள்ளளவும் அது முற்றுமாக அது அங்கே அது முழுமையாக அந்த தண்ணீர் அங்கே தேக்கப்பட்ட பிறகு மீதி உள்ள தண்ணீரை தமிழ்நாடு அரசு மேட்டூரிலிருந்து கால்வாயிலிருந்து திறந்துவிட்டது. அப்படி அவர்கள் திறந்துவிட்ட தண்ணீர் கொள்ளிடம் வழியாக வரும்போது நேரடியாக கடலுக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்படி தண்ணீருக்காக நாம் பலவிதமான முறையிலே நாம் கஷ்டப்பட்டு அண்டை மாநிலத்தை நாம் வற்புறுத்தி எவ்வளவோ கேட்டும் அவர்கள் கொடுக்காத சூழ்நிலையில் கூட இயற்கையினுடைய செயலால் இந்த தண்ணீர் நமக்கு வந்தபோது கூட அந்த தண்ணீரை நம்மால் காப்பாற்ற முடியவில்லை. அந்த தண்ணீரை நம்மால் முழுமையாக உபயோகப்படுத்த முடியவில்லை. அதே நேரத்திலே நமது மதுரை பக்கத்திலே உள்ள பகுதிகளிலே, குறிப்பாக விருதுநகர் மாவட்டம் போன்ற பகுதிகளிலே தண்ணீர் இல்லாமல் ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதே போல சிவகங்கை மாவட்டம். இதற்காகத்தான் இந்த Kaveri Vaigai Kundar river link project அப்படிங்கிறதை அவர்கள் பல காலமாக அறிஞர் பெருமக்களும் விவசாயிகளும் அவர்கள் சொல்லி வருகிறார்கள், கேட்டு வருகிறார்கள். அதைத்தான் நாம் இன்று தமிழ்நாடு அரசை இந்த காணொலி மூலமாக நாம் கேட்டுக்கொண்டது, நீங்கள் இந்த காவேரி வைகை குண்டார் லிங்க் ப்ராஜெக்டை நீங்கள் உடனடியாக நீங்கள் செயல்படுத்துங்கள். நீங்கள் மெட்ரோ திட்டத்திற்காக நீங்கள் பெரிய அளவிலே கடன் வாங்கி நீங்கள் பிளான் பண்ணி அதை நீங்கள் செயல்படுத்தும் போது இந்த நதிநீர் இணைப்பு திட்டத்திற்கும் நீங்கள் கடன் வாங்கி இந்த திட்டத்தை நீங்கள் செயல்படுத்தினால் நிறைய மக்கள் பயனடைவார்கள். தண்ணீர் சேராத இடங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டிலே தண்ணீர் சென்று சேரும், விவசாயம் எல்லாம் செய்ய முடியும். அதற்காக நமது தமிழ்நாடு அரசை வேண்டி கேட்டுக்கொள்வதற்காக Kamarajar மக்கள் கட்சி வருகின்ற 16ஆம் தேதி சனிக்கிழமை அன்று 17ஆம் தேதி சனிக்கிழமை அன்று திருச்சியிலே நாம் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தில் Kamarajar மக்கள் கட்சியினுடைய அனைத்து தொண்டர்களும் உறுப்பினர்களும் அவர்கள் கலந்து கொண்டு தமிழ்நாடு அரசை அவர்கள் வலியுறுத்துவார்கள். பொதுமக்களும் விவசாயிகளும் அங்கே கலந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டிற்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்பதற்காக Kamarajar மக்கள் katchii பலவிதமான காரியங்களை அவர்கள் செய்து வருகிறார்கள். குறிப்பாக மது ஒழிப்பு, அதற்கு பின்பு இந்த நதிநீர் இணைப்பை அவர்கள் எடுத்து தமிழ்நாடு அரசை அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக இங்கே வைக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு Kamarajar மக்கள் கட்சியினுடைய கோரிக்கையை ஏற்று கண்டிப்பாக இந்த காவேரி வைகை குண்டாறு நதிநீர் திட்டத்தை நீங்கள் உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்று அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.